மற்றும் திருமுறை ஆசிரியர்கள், 63 நாயன்மார்கள் குருவர்களாலும் இன்று நாம் திருமுனைப்பாடி என்ற ஒரு நாடு, நடுநாடுன்னு சொல்லுவோம். திருமுனைப்பாடி நமக்கு ரெண்டு நால்வரில் இரண்டு பெருமக்களை கொடுத்த நாடு. சுந்தரமூர்த்தி நாயனாரையும் திருநாவுக்கரசு நாயனாரையும் நமக்காக கொடுத்த நாடு திருமுனைப்பாடி. திருநாவலூர் அருகாமையில் தான் திரு ஆமூர். அந்த திரு ஆமூரில் வேளாண் குலத்தலைவராக இருக்கக்கூடியவர் புகழனார். அவருடைய பேரே தோன்றின் புகழோடு தோன்றுக அக்திலர் தோன்றின் தோன்றாமை நன்று அப்படின்னு நம்ம குறள் சொல்லுவது போல, புகழே வடிவெடுத்தது போல புகழனார். அவருடைய மனைவியாருடைய பெயர் மாதினியார். பெண்களிலே இனிமையானவர் என்று பொருள். மாது இனியார், பெண்களில் இவரை போல இனியார். ஏன்னா நமக்கு திலகவதியாரையும் கொடுத்து திருநாவுக்கரசரையும் கொடுத்ததுனால இந்த பேர் மிக பொருத்தமாக இருக்கும். புகழனார்னு அவருக்கும் பொருத்தமாக இருக்கும். அதுபோல் அந்த அம்மையாருக்கும் மாது இனியார், இவரை போல மாது இனியார். இரண்டு பெருமக்களை இந்த சைவ உலகத்துக்கு கொடுத்துருக்காங்களே, அதனால் அந்த பேர் மிக பொருத்தமாக இருக்குது பாருங்கள். இந்த வரலாற்று நிகழ்வில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் பேரும் பொருத்தமாக இருக்கும். வேளாண் குலத்தலைவராக இருக்கார். அவருடைய குடி குறுக்கையர் குடி. இப்போ நமக்கு சேக்கிழாருக்கு சேக்கிழார் குடிப்பெயர் தான். அவருடைய பேர் அருண்மொழி, அருள்மொழித்தேவர். ஆனால் அவருடைய குடிப்பெயர் நம்ம என்ன பண்ணுறோம், சேக்கிழார்னு குடிப்பெயரை தான் சொல்கிறோம். பேர் அருண்மொழி. அதனால தான் அடியனுடைய பையனுக்கு அருண்மொழின்னு அந்த சேக்கிழாருடைய பேரை நம்ம சூட்டினோம். அது மட்டும் இல்லாமல் ராஜராஜ சோழனுடைய பேரும் அருண்மொழி. அதனால தான் ரெண்டு வரலாற்று சிறப்புமிக்க ஒருத்தர் கற்கோயிலும் ஒருத்தர் சொற்கோயிலும் கட்டியவர். கற்கோயில் ராஜராஜ சோழன் இன்னும் நிலை பெற்று இருக்கு. சொற்கோயில் நமது பெரிய புராணம் திருத்தொண்டர் புராணம், அது இன்றளவும் நிலைத்திருக்கு. அதனால் அந்த பேரை அடியேனுடைய புதல்வனுக்கு அருண்மொழின்னு சூட்டினோம். இந்த பேரில் மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்குங்க. இந்த புகழனார் மாதினியாரை நினச்சி பாருங்க. புகழ் கூட்டல் ஆனார், புகழே வடிவமெடுத்தது போல இருந்தார். புகழத்தக்கவர், புகழுக்கு உரியவர். ஏன்னா நமக்கு திலகவதியாரையும் கொடுத்து திருநாவுக்கரச பெருமானையும் கொடுத்துருக்கார். அதுபோல் அந்த அம்மையாருடைய பேர் மாது இனியார். எப்பேற்பட்ட பேர் பாருங்க. இவங்களுக்கு முதல் குழந்தையாக தோன்றியவர் தான் நம்மளுடைய திலகவதியார்.
திலகவதின்னு பேரை சொன்னாலே போதும் முக்தி. அஞ்செழுத்து பாருங்க, தி ல க வ தி அஞ்செழுத்து. நீங்கள் எப்படி நமச்சிவாய சிவாய நம்ம திருநீலகண்டம் பொன்னம்பலம் இதெல்லாம் நமக்கு எப்படி மந்திரமாக இருக்குதோ அதுபோல் இந்த புனிதவதி, திலகவதி, இந்த அருணகிரி, நாவுக்கரசு, ஞானசம்பந்த, இந்த மாதிரி நம்ம அருளாளர்கள் ஆச்சாரியர்களோட பேரும் நம்மளை கரை சேர்க்கக்கூடிய தோணியாக இருக்கும். தெளிவு குருவின் திருநாமம் செப்பல். குருநாதரோட பேரை சொன்னாலே ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு திலகவதியார்னு பேர் சூட்டியிருக்காங்களாம். திலகவதியார் பிறந்து ஒரு சில ஆண்டுகள் கழித்து அழகில் கலைத்துறை தலைப்ப, கலைத்துறை தலைப்பதற்காக எதுக்காக அவதாரம் செய்தார்னு சேக்கிழார் சொல்றார். அருந்தவத்தோர் நெறிவாழ. இன்னைக்கு நாமெல்லாம் ஒரு நெறியில் இருக்கோம், நாமெல்லாம் உழவாரப்பணி செய்கிறோம், தேவாரம் பாடுறோம், தலையாத்திரை மேற்கொள்கிறோம், அன்னம்பாளிப்பு கொடுக்குறோம் அப்படின்ற எல்லா சைவ சமய தொண்டுகளுக்கும் வித்திட்டவங்க யாருன்னா திலகவதியாரும் மருள்நீக்கியாரும் தான். அதனால தான் அந்த சேக்கிழார் வந்து அந்த குறிப்பு கொடுக்குறார். திலகவதியார் பிறந்து சில முறை ஆண்டு அகன்றதன் பின், திலகவதியார் பிறந்து சில ஆண்டுகள் கடந்ததுக்கு பிறகு அழகில் கலைத்துறை தலைப்ப, அழகான அந்த துறை கலைத்துறை தலைப்பதற்காகவும் அருந்தவர்த்தோர் நெறிவாழவும், அருந்தவமாக இருக்கக்கூடியவர் சைவ சமயத்தில் இருக்கக்கூடியவர்கள், அந்த நெறியில நிற்கக்கூடியவர்கள், அவருடைய நெறி வாழ்வதற்காகவும் உலகில் வரும் இருள் நீங்கி ஒளி விளங்கு கதிர் போல் பின் மலம் மருள் நீக்கியார் வந்து அவதாரம் செய்தாருங்கிறார். மருள் நீக்கியாரோட அவதாரம் அதான் சொல்றாரு. திருநாவுக்கரசு வளர் திருத்தொண்டின் நெறிவாழ, திருத்தொண்டோட நெறி மூன்று காலமும் வளர் திருத்தொண்டுன்னு போட்டிருக்காரு. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூன்றும் குறிக்கும் வளர் திருத்தொண்டு. அதனால தான் திருத்தொண்டு இருந்தது, இருக்கின்றது, இனியும் இருக்கும். சைவத்துக்கு ஒரு மறுமலர்ச்சி தான், மறுமலர்ச்சியான காலம். எங்கே பார்த்தாலும் அடியார் கூட்டம் பெருகி இருக்கு. அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி. திலகவதியார் பிறந்து சில முறை ஆண்டு அகன்றதன் பின் அவதாரம் செய்கின்றார் நம்மளுடைய மருள்நீக்கியார். அப்போ புகழனார் போய் பார்க்குறாரு. பார்த்த உடனே இந்த குழந்தையை எடுத்து பார்க்குறாரு. இருளை நீக்க வந்த சூரியன் போல இருந்தாராம். அப்படியே குழந்தையை பார்த்துட்டு மருள் நீக்கியார்னு பேர் சூட்டுறார்.
அதுபோல தான் கண்ணப்ப நாயனாரோட தந்தையார் போய் அவரை தூக்குனோடனே தின்னுன்னு இருந்தாலும் தின்னப்பன்னு பேர் வச்சாங்க. எப்படி பாருங்கள் பேர்களெல்லாம் நம்ம சைவத்தில் நம்ம அடியார் பெருமக்கள்லாம் இந்த இணையதளத்தில் தேடி வாயில் நுழையாத பேர்களை நம்ம குழந்தைகளுக்கு பேர குழந்தைகளுக்கு சூட்டுறதை விட நம்மளுடைய திருமுறைகளில் இருக்கக்கூடிய பெயர்களாக சூட்டி அந்த பேரை கூப்பிடும்போது நம்ம வீட்டில் நல்ல ஒளி அலைகள் பரவும், நல்ல மங்களமான நிகழ்வுகள் நடக்கும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி பெயர்களையெல்லாம் தேர்ந்தெடுத்து பெருமானுடைய பெயர்கள், அடியார்களுடைய பெயர்கள் இந்த மாதிரியே வச்சாங்க. நமச்சிவாயம் எங்கள் ஒரு பெரியப்பாவுக்கு பேர் வச்சுருந்தாங்க. அப்போ நமச்சிவாயத்தை சொல்லாமல் நாத்திகனாக இருந்தால் கூட அவரை கூப்பிடணுன்னா நமச்சிவாயம் அங்கே வாங்கய்யா ஐயா அப்படின்னு கூப்பிட்டு தான் ஆகணும். அப்படியெல்லாம் நம்ம முன்னோர்கள் யோசித்து செயல்பட்டிருக்காங்க. அப்போ அந்த இருளை நீக்க வந்த ஒரு சூரியன் போல அவதாரம் செய்தார் நம்முடைய மருள் நீக்கியார். அவருடைய அந்த தோற்றத்தை பார்த்து இவர் தான் பின்னாடி சமணங்கிற இருளை ஒழித்து சைவம்ங்கிற ஒளியை நிலைநிறுத்த போறாருன்னு அப்பயே அந்த பேர் வைக்கிறதுலே தெரிந்து விட்டது. பேர் சுட்டும்போதே தெரிஞ்சிருச்சு. சமணம் என்ற இருள் நீங்கி சைவம் என்ற ஒளியை ஏற்றக்கூடியவர் தான் மருள் நீக்கியார் அப்படின்னு பேர் வச்சார் புகழனார். ஒவ்வொரு நிகழ்வும் எப்படி நடக்குது பாருங்க, எல்லாம் நம்ம யோசித்து பார்க்கணும். இப்போ அந்த மருள் நீக்கியாருக்கு அந்த கண்மங்கள் என்னென்னா முடி இறக்கிறது, காது குத்துறது, இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து பாரம்பரியமாக செய்து வந்திருக்காங்க. அப்போ அவரை வந்து பாடசாலைக்கு அனுப்புகிறாங்க. பாடசாலைக்கு போகிறாரு. சகல கலைகளிலும் வல்லுநராக இருக்கார். கற்பூரத்தில் ஒரு நெருப்பை காட்டினா எப்படி பிடித்து கொள்ளும், அதுபோல் என்ன கலையாக இருந்தாலும் உடனே கற்றுக்கொள்கிறார் நம்மளுடைய மருள் நீக்கியார். அப்போ திலகவதியாருக்கு வந்து 12 ஆண்டுகள் ஆகுது. 12 ஆண்டுகள் ஆன உடனே அவருடைய அந்த வேளாண் குலத்திலேயேவும் கலிப்பகையார் அப்படின்னு அவங்களும் ஒரு வேளாண் குலத்துக்கு அவங்களும் ஒரு தலைவராக இருக்கார். அவர் வந்து போர் படைத்தளபதியாக இருக்கார் மகேந்திர பல்லவனுக்கு. அவர் வந்து மணம் பேசி முடிக்கிறாங்க. முறைப்படி அவர் வந்து பெண் கேட்டு அனுப்புகிறாங்க. அந்த காலத்தில் வந்து அப்போ இருந்து இப்போ வரைக்குமே மாப்பிள்ளை வீட்டார் தான் பெண் கேட்கணும் அப்படின்ற ஒரு வழக்கம் இருக்குது. அந்த வழக்கத்துப்படி அந்த கலிப்பகையார் வீட்டில் வந்து பெண் கேட்குறாங்க. இவங்க நம்ம குலத்துக்கு ஏற்ப மணமகன் இருக்காருன்னு சம்மதித்து திருமணம் பேசி முடிவு பண்ணுறாங்க. திருமண தேதி முடிவு பண்ணும் பொழுது திருமணம் நடக்கிறதுக்கு முன்பாக வாதாபியில் போர் வந்துடுது. புலிகேசிய புலிகேசியை வெல்லணும்னு படையெடுத்து போகிறாங்க. அதில் தான் பரஞ்சோதின்னு சொல்லக்கூடிய நம்ம சிறுத்தொண்ட நாயனார் போகிறாரு. அதில் கலிப்பகையாரும் போகிறார். அப்படி போகும் பொழுது நீண்ட நாள் அங்கேயே தங்கி இருந்து போர் புரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அப்படி இருக்கக்கூடிய காலத்தில் இங்கே புகழனார் வந்து சிவபதம் அடைகிறார், இயற்கை எதுகின்றார். அப்போ அந்த மாதினியார் என்ன செய்கிறாங்கன்னா, கணவன் போன பிறகு இங்கே நமக்கு எந்த வேலையும் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த உயிரை அந்த உயிரோடு இசைவிப்பேன்னு சொல்லி அங்கே கணவனாரோட பிள்ளையெல்லாம் துச்சமாக கருதி உலகத்தவே துச்சமாக கருதி கணவனாரோட போய் சேர்ந்துட்டாங்களாம். அப்போ தாயும் தந்தையும் ஒரே சமயத்தில் இழக்கிறாங்க, திலகவதியாரும் மருள் நீக்கியாரும். இப்போ இதெல்லாம் நிறைய ஆராய்ச்சி பண்ணி கேட்பாங்க, எப்படி இப்படி பண்ணலாமா குழந்தைங்களை விட்டு அந்த அம்மா அப்படின்னா, அதெல்லாம் அவங்க நினைக்கல. இந்த உடலுக்கு தலைவன் கடவுள்னா கணவன், உயிருக்கு தலைவன்னா சிவம். உடலுக்கு இறைவன் போயிட்டாரு, நமக்கு நீங்கள் வேலை இல்லைன்னு போயிட்டாங்க. அந்த மாதிரி தான். அப்போ இந்த திலகவதியார் என்ன செய்கிறாங்க, தம்பியை வைத்து கொண்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய காலத்தில் இந்த போருக்கு போனார் இல்லையா திலகவதியாருக்கு மனம் பேசிய கலிப்பகையார், ஒரு படைத்தளபதி இல்லையா, அங்கே போரில் வெற்றி அடைந்து வீர மரணம் அடைகிறார். போரில் வெற்றி, ஆனால் வீர மரணம். அப்போ இந்த செய்தி இடி போல வந்து இந்த குடும்பத்தை தாக்குது. எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க. அப்பா அம்மாவை ஒரே நேரத்தில் இழந்துட்டு 2 பேர் இருக்காங்க. அப்போ அந்த மனம் பேசிய மணமகனும் இறந்துட்டார் அப்படின்னா வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சி எது போல. அப்போ இந்த அம்மையார் என்ன செய்கிறாங்க, திலகவதியாருக்கு 12 வயதுன்னு சொல்கிறார் நம்ம சேக்கிழார். திருமணம் பண்ணக்கூடிய வயது 12 வயதாக இருந்திருக்கு. அந்த நம்ம முன்னோர்கள் அப்படி தான் செஞ்சுருக்காங்க. அந்த வகையில் தான் நம்ம புகழனாரும் திலகவதியாருக்கு மனம் பேசியிருக்காரு. இந்த சூழலில் மனம் பேசின மணமகன் இறந்துட்டார் போரில். அந்த செய்தியை கேட்டோன்னே இந்த அம்மையார் என்ன செய்கிறாங்கன்னா, தாய் தந்தை வந்து முடிவு செய்தது யாரை, கலிப்பகையாரை தான் முடிவு செய்தாங்க. அவர் தான் என்னுடைய கணவன். ஏன்னா மனதளவில் அவர் தான் கணவன், அப்பா அம்மா பேசி முடிவு பண்ணிட்டாங்கன்னு அதை வந்து நினச்சாங்களா இல்லையா? அகத்தில் நினைத்தாலும் அதுதான், புறத்தில் வாழணுன்ற அவசியம் இல்லை, நினைத்தாலும் அவர் என்னோட கணவர் தான், என்ன இருந்தாலும் மனம் பேசியிருக்காங்களையா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட இறந்த செய்தி கேட்டோன்னே இந்த அம்மையார் வந்து இனி உயிரை விட துணிகிறாங்க. ஒரு நெருப்பை வளர்த்து அதில் இறங்கி உயிரை விட துணிகிறாங்க. அப்போ அந்த 5 வயது தான் இருக்கும் மருள் நீக்கியாருக்கு.
அந்த நெருப்பில் இறங்க விடாமல் தன்னுடைய தமக்கையாருடைய இரு கால்களையும் பற்றி கொள்கிறார். தாயும் இழந்து விட்டோம், தந்தையும் இழந்து விட்டோம், இப்போ நீங்கள் ஒருத்தர் தான் எனக்கு ஆதரவு, நீங்களும் இந்த நெருப்பில் இறங்கி உயிரை விட்டால் எனக்கு யார் இருக்கா, அப்போ உங்களுக்கு முன்னாடி நான் அந்த நெருப்பில் இறங்கி உயிரை விடுவேன்ட்டார். அப்போ அந்த அம்மையார் தன்னோட முடிவை மாற்றிக்கொண்டு தன்னுடைய தம்பியை வளர்க்க வேண்டும் அப்படின்னு தவக்கோலம். தவக்கோலம்னா எப்படி வாழணும், துறவிகள்லாம் எப்படி இருப்பாங்க, கணவனை இழந்தவங்க எப்படி ஒரு கோலத்தில் இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு தவக்கோலம் பூண்டு இந்த அம்மையார் வந்து இருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது இவருக்கு தக்க வயது வருது. அப்போ இவர் நிறைய சிந்திக்கிறார், நிறைய நூல்களை படிக்கிறாரு, நிறைய சிந்தனை செய்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது சமண சமயம் வந்து வேகமாக பரவுது. மகேந்திர பல்லவனே வந்து சமண சமயத்தை தான் சார்ந்திருக்கான். அப்போ மன்னன் எவ்வளியோ மக்கள் அவ்வளின்னு சமண சமயம் பரவிட்டு இருக்கும்போது அந்த சமயத்தோட கொள்கையினால் ஈர்க்கப்படுறாரு நம்மளுடைய மருள் நீக்கியார். ஏன்னா கொல்லாமை, பிற உயிர்களை கொல்லக்கூடாது, அதுதானே நம்மளும் சொல்கிறோம், அன்பே சிவம், உயிர் கொலைக்கூடாது. எத்தனை வள்ளலார் வந்தாலும் இன்னும் ஒன்றும் பண்ண முடியல, அதுதான் நம்மளும் சொல்கிறாங்க. அந்த கொல்லாமை வந்து இவருக்கு ரொம்ப ஈர்க்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய அந்த மொழிகள் எல்லாம் அவருக்கு ரொம்ப ஈர்ப்பாக இருக்கும் பொழுது அதுக்கு என்ன போடுறாருன்னா நம்ம சேக்கிழார் வந்து திருவருள் கூடாமையினால், சிவபெருமான் அருள் செய்யாமையினால். அப்போ வினையின் காரணமாக இவர் மாற்று சமயத்துக்கு போய் தான் இங்கே வரணும்னு இருக்குது. அதனால் அந்த பாடலிபுத்திரம் அங்கே இருந்தாலும் இவங்க திருப்பாதிரி புலியூரை பாடலிபுத்திரம் மாதிரி மாற்றி தலைமை இயக்கமாக வைத்து கொண்டு இயங்குறாங்க. அந்த திருப்பாதிரி புலியூர் போய் அங்கே சமணத்தில் சேர்ந்துடுறார். சேர்ந்து அங்கே உள்ள சித்தாந்தங்களை எல்லாம், அவங்களுடைய நூல்களுடைய சித்தாந்த கருத்துக்களை எல்லாம் கற்று உணர்ந்து தெளிந்து அவங்களுக்கு ஒரு தலைமை குருவாக தர்மசேனர்னு பட்டம் கொடுத்து அவங்க தலைமை பீடத்தில் வச்சுருக்காரு. இப்போ நம்ம சைவத்திலேருந்து சமணத்துக்கு போய் அங்கே ஒன்றும் கைகட்டி இல்லை, அவர் அங்கேயும் ஒரு குரு பீடத்தில் தலைமை பீடத்தில் தான் இருக்கார் நம்மளுடைய மருள்நீக்கியார். அப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, அந்த தவக்கோலத்தில் இருந்தாங்க இல்லையா நம்ம திலகவதியார், அவங்க வந்து திருவதிகை வீரட்டானம் வர்றாங்க. அங்கே ஒரு தவச்சாலை அமைக்கிறாங்க. தினமும் பெருமானுக்கு அழகிட்டு மெழுகுமிட்டு பூமாலை புனைந்தேத்தி புகழ்ந்து பாடி, அதான் சொல்கிறாரு வரிசையா எப்படியெல்லாம் தொண்டு செய்யணும் அப்படின்னு. புலர்வதன் முன், எப்போ நீ எழுந்து போகணும் திருக்கோயிலுக்கு? புலர்வதற்கு முன்னாடி, சூரியன் வருவதற்கு முன்னாடி போகணும். புலர்வதன் முன் அழகிட்டு மெழுகுமிட்டு, கோயிலை வந்து சுத்தம் பண்ணணும், அப்புறம் மெழுகணும், அப்புறம் பூமாலை பூ எடுத்துகிட்டு வந்து சாத்தணும், அப்புறம் புகழ்ந்து பாடணும் அப்படின்னு அந்த வரிசையாக நமக்கு சொல்கிறாரு. அந்த வகையில் நின்று இந்த திலகவதியார் வந்து செய்கிறாங்க. நம்ம எல்லாரும் என்ன செய்கிறோம்? உழவாரம் அப்படின்னா நாவுக்கரசர் அப்படின்னு சொல்கிறோம். வாயிலே தேவாரம் கையிலே உழவாரம் என்று வாழ்ந்தவர் நம்மளுடைய நாவுக்கரசர். அவர் தான் உழவார பணிக்கு வித்திட்டவர்னு சொல்கிறோம். ஆனால் உழவார பணிக்கு முதல் முதலில் வித்திட்டவர் யாருன்னா நம்மளுடைய திலகவதியார் தான். இதை யாராவது மறுக்க முடியுமா? திலகவதியார் தான் முதல் முதல்ல உழவார பணியை செய்தவர்கள். நம்ம அதெல்லாம் தெரிந்து கொள்ளணும். உழவாரப்பணி யாருங்க செய்தா அப்படின்னா நாவுக்கரசர். நாவுக்கரசர் கொண்டு வந்தவங்க யார் உழவாரப்பணிக்கு? நம்மளுடைய திலகவதியார் தான். அந்த அம்மையார் வந்து அந்த திருக்கோயிலை பணி செய்து கொண்டு இருக்காங்க. அதோட திருவதிகை வீரட்டானேஸ்வரர்கிட்ட போய், பெருமானே, நாங்கள் வழி வழியாக உன்னுக்கு தானே தொண்டு செய்துக்கிட்டு இருக்கோம், உன்னோட அடிமையாக தானே நாங்கள் இருந்தோம். இப்போ என்னுடைய தம்பி வந்து மாற்று சமயத்துக்கு சென்று விட்டாரே, அவர் திரும்ப தாய் சமயத்துக்கு சைவ சமயத்துக்கு வரணும், சைவ சமயத்துக்கு தொண்டு செய்யணும் அப்படின்னு தினமும் விண்ணப்பம் வைக்கிறாங்க திருவதிகை வீரட்டானேஸ்வரர்கிட்ட. திருவதிகை வீரட்டம் அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்று முப்புறங்களை எரித்தது. அற்புதமான தலம். நம்ம எல்லாம் அவசியம் போய் வழிபட வேண்டிய தலம். இப்போ வீரட்டானேஸ்வரர் சொல்கிறாரு கனவுல வந்து, அம்மா நீ ஒன்றும் கவலைப்பட வேணாம், முன்னமே முனியாகி என்னை தவம் செய்தவன். அவர் வாகீச முனிவராக கைலையில் இருந்தவர். ராவணனுக்கு அருள், ராவணனுக்கு வந்து அந்த உய்வடைவதற்காக சொல்வார், அந்த வழி சொல்லுவார். அதுக்காக தான் அவர் பூலோகத்தில் சாமி பிறக்க வைக்கிறாரு. ஆனால் நமக்கு தொண்டு நெறி வாழ்வதற்காகவும் நமக்கு 4, 5, 6 திருமுறைகள் கிடைப்பதற்காகவும் தான் சாமி அனுப்புகிறாரு. அதுக்கு ஒரு காரணமாக அந்த ராவணனோட நிகழ்வு சொல்கிறோம். அப்போ வந்து அந்த வீரட்டானேஸ்வரர் சொல்கிறாரு, முன்னமே முனியாகி என்னை தவம் இருந்து அடைவதற்காக முயன்றவன், அதனால் சூளை நோயை கொடுத்து ஆட்கொள்வோம், நீ ஒன்றும் கவலை கொள்ள வேண்டாம்னு சொல்லிட்டார் சாமி. இப்போ சூளை நோய் வந்துடுச்சு. சாமி சொன்னது போல் சாமி தான் கொடுக்குறாரு சூளை நோய். பலை கொடுத்து ஆண்டார், சூளை கொடுத்து ஆண்டார், ஓலையை காட்டி ஆண்டார், காலை காட்டி ஆண்டார் அப்படிலாம் நம்ம சொல்கிறோம்ல. சூளை நோய் வந்துருச்சு.
வந்தால் ரொம்ப முடியல. சமணர்கள் என்னென்ன வைத்தியம் தெரியுமோ அத்தனை வைத்தியமும் செய்து பார்க்குறாங்க. முன்னை விட அதிகமாகிக்கிட்டு போகுது, குறைவதற்கான வாய்ப்பே இல்லை. அப்போ மருத்துவர்கள் எல்லாம் கைவிட்டாங்க. இனி இது ஏதோ ஒரு என்ன சொல்கிறதுனே தெரியல, இது சாதாரண வயிற்று வலி மாதிரி சூளை நோய் மாதிரி தெரியல, இவரை வந்து காப்பாற்ற முடியுமான்றதே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கைவிட்டுறாங்க. அப்போ அவராலும் தாங்க முடியல. அப்போ தான் இவ்வளோ நாளாக தன்னுடைய தமக்கையாரை நினைக்கவே இல்லையா அவர், திலகவதியாரை. இந்த வயிற்று வலி வந்த உடனே தன்னோட தமக்கையாரை உடன் பிறந்த அக்காவை நினைக்கிறாராம். அப்போ சொல்கிறாரு ஒரு வேலையாள்கிட்ட, என்னோட அக்காவை போய் என்னோட உயிர் பிழைக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு, இந்த வயிற்று வலி பிணி எனக்கு சூளை நோய் ரொம்ப துன்பத்தை கொடுக்குது, என்னுடைய அக்காவை நீ இங்கே அழைத்து கொண்டு வான்னு சொன்னார். இந்த வேலையாள் வந்து அதிகாலையில் திலகவதியார்கிட்ட வந்து சொல்கிறார், இப்படி அவங்க தம்பிக்கு சூளை நோய் வந்துவிட்டது, அவரால் நீ உயிர் பிழைப்பதற்கான வாய்ப்பு இல்லை, அவர் வந்து உங்களை பார்க்கணுன்னு விரும்புகிறாரு, நீங்கள் அங்கே வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமணர்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு நான் வரமாட்டேன், என்னோட தம்பியை இங்கே வர சொல்லு அப்படின்னு அந்த அம்மா தெளிவாக சொல்கிறாங்க. ஏன்னா சாமி ஏற்கனவே சொல்லிட்டாரு, சூளையை கொடுத்து ஆட்கொள்ளணும்னு, சூளை வந்துருச்சுன்னா சாமி ஆட்கொள்கிறாரு அப்படின்னு அம்மாவுக்கு தெரியும். அதனால் அம்மா என்ன சொல்லிட்டாங்க, நான் அங்கே வரமாட்டேன், பொல்லாத சமணர்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தம்பியை இங்கே வர சொல்லுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த வேலையாள் போய் அங்கே போய் சொல்கிறாரு. சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, சரி எப்படியாவது நம்ம உயிர் போகிறது போக போது நம்ம போய் அக்காவை போய் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமணர்களோட உடை பாயை தான் உடுப்பாங்க. பாய் இருக்கு இல்லையா, அந்த பாய் தான் அவங்களுக்கு உடை. அந்த பாய் உடையெல்லாம் களைந்து போட்டுட்டு ஒரு வெள்ளை ஆடையை தரித்து கொண்டு அப்படியே அந்த வேலையால் கைப்பிடியாக பிடித்து கொண்டு இரவோடு இரவாக அந்த திருப்பாதிரி புலியூர்லேருந்து திருவதிகை வீரட்டானம் வந்து சேர்றார். வந்து சேரும் பொழுது அதிகாலை பொழுது அம்மையார் வந்து கிளம்புறாங்க உழவார பணிக்கு. திருக்கோயிலுக்கு அதிகாலையில் சென்று அழகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்தேத்துவதற்காக கிளம்புறாங்க. அப்போ வந்து சேர்றார். சேர்ந்து அக்காவை பார்த்தோன்னே அவங்க பாதத்தில் விழுந்து வணங்குறார். அப்போ தான் அம்மா சொல்கிறாங்க, திருவாளன் திருநீற்றை திலகவதியார் அளிக்க பெருவாழ்வு வந்ததுன்னு வாங்கி பூசினாராம். மாற்று சமயத்துக்கு போயிட்டு வந்த உடனே அவங்க என்ன கொடுத்து ஆட்கொள்கிறாங்க? திருநீர் கொடுத்து ஆட்கொள்கிறாங்க. திருநீர் தான் சைவ சமயத்தில் மிக முக்கியமானது, மேலான பொருள். திருநீருக்கு மேலே மேலான பொருள் வேறு எதுவுமே கிடையாது.
எதை வந்து எரிச்சாலும் என்ன கிடைக்கும்? திருநீர். அதுக்கு மேலே ஒரு நிலை கிடையாது. அதான் இறுதி நிலை, நிலையாமை, யாக்கை நிலையாமை, எல்லாம் நிலையாமை சொல்லக்கூடியது. அதனால திருநீர் எடுத்து கொடுத்தாங்க. கங்காளன் பூசும் கவச திருநீர். திருநீற்று பதிகமே ஞானசம்பந்தர் ஒரு பதிகம் பாடியிருக்கார். ஆனநீற்று கவசம் அடைய புகுமென்கள் வானவோர் கொள்வோம்னால் மாயப்படை வாராம் என்றார். மாயப்படை அல்லல் படையெல்லாம் விளக்கணும்னா நீ என்ன செய்யணும்? திருநீரை பூசணும். 3 வரலில் எடுத்து பூசணும். ஆணவம், கண்மம், மாயை 3 விலகணும். நமக்கு இறைவனோட திருவடியை அடைய வேண்டும், பிரவாமை வேண்டும்னு 3 வரல பூசணும். தீக்கை பெறாதவர்கள் வந்து உத்தூலனமாக, அதாவது திருநீரை வந்து தண்ணீரில் குலைக்காமல் பூசணும். தீக்கை பெற்றவர்கள் அதுக்குரிய அனுஷ்டானம் 16 இடங்களில் பூசணும். அது நிறைய விதிமுறைகள் இருக்குது. அந்த வகையில் அம்மா என்ன பண்ணுறாங்க, வந்த உடனே திருநீர் கொடுத்து ஆட்கொள்கிறாங்க. திருவாளன் திருநீர், அவர் பூசியிருக்கக்கூடியது எது? திருநீர். பெருமான் பூசியிருக்கக்கூடியது திருநீர். அந்த திருநீற்றை கொடுக்குறாங்க. திலகவதியார் கொடுத்தோன்னே பெருவாழ்வு வந்ததுன்னு பூசினார். அவரை அழைத்து கொண்டு போய் எங்கே நிறுத்துறாங்க? வீரட்டானேஸ்வரர்கிட்ட போய் நிறுத்துறாங்க. பார்க்குறாரு வீரட்டானேஸ்வரரை, அவர் இவரை பார்க்குறாரு, இவர் அவரை பார்க்குறாரு. திருக்கோயிலுக்கு சென்றால் நாம சாமியை பார்க்கணுங்கிறது உனக்கண். இது இந்த கண் பார்த்தாலும் ஒன்று தான், பார்க்காவிட்டாலும் ஒன்று தான். ஆனால் சாமி நம்மளை பார்க்கணும், அவர் தான் நம்மளை பார்க்கணும். அப்போ தான் நம்மளோட வினை கழியும், ஞானம் வரும், அஞ்ஞானம் நீங்கும், மெஞ்ஞானம் கிடைக்கும். வீரட்டானேஸ்வரர் அப்படியே பார்க்குறாரு. அப்போ தான் வயிற்று வலியோடு இருக்கார், நிற்க முடியல. அப்போ தான் பாட சொல்கிறார் சாமி. நான் என்ன சொல்லி பாடுறதுன்னா, குற்றாயினவாறு குற்றாயினவாறு விளக்ககலீர். கூற்றுவன்னா யமன், யமன் போல வந்து இந்த வயிற்றை வந்து சுருட்டி மடக்கி, அதான் சொல்கிறார், வயிற்றோடு துடக்கி முடக்கியிட. அப்படி ஒரு வயிறு வலி. குற்றாயினவாறு விளக்ககலீர், இந்த கூற்றுவன் போல் அந்த யமன் போல் இந்த வயிறு இருக்கே, கொடையுதே, இதை நீக்கணும். கொடுமை பல செய்தன நான் அறியேன், ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். ஏற்கனவே பிரிந்து போனதுக்கான தண்டனை வந்துருச்சு, வயிறு வலி. இனி இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். தோற்றாது என் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட. எப்படி இருந்தது வயிறு வலி அப்படின்னு பதிவு பண்றார். வயிற்றோடு துடக்கி முடக்கிட, குடரோடு துடக்கி முடக்கிட. ஆற்றேன், ஆற்றேன்னா முடியல, ஆற்றேன்னா அப்பா முடியலப்பா, இனி என்னால் முடியாது. அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே.
கெடில நதி அருகாமையில் ஓடுது திருவதிகை வீரட்டத்தில் வளம் பெருக்கக்கூடியது கெடில நதி. அதான் சொல்கிறார், அற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே, வீரட்டானத்தில் இருக்கக்கூடிய பெருமானே சூளை நோய் நிற்க வேண்டும். சூளை நோய் தீர்ந்தது திருநாவுக்கரசுன்னு சாமியே கூப்பிட்டார் வீரட்டானேஸ்வரர். உலகமெல்லாம் உன்னை திருநாவுக்கரசு என்று அழைக்கட்டும்னு சொன்னார். இப்போ இதுக்கெல்லாம் வித்துட்டவங்க யாருன்னா திலகவதியார் தான். அந்த அம்மா வந்து சமணத்துக்கு சென்ற தாய் தந்தை எப்படி வழியில் நெறியில் இருந்தாங்களோ அந்த நெறியில் இருந்து நெறி வழுவாமல் இருந்து ஆச்சாரத்தோடு இருந்து தவ வாழ்க்கை வாழ்ந்து தொண்டு நெறியை செய்து தன்னுடைய உடன் பிறந்த தம்பியை மாற்று சமயத்துக்கு சென்றவர் சைவ சமயத்துக்கு வர வைத்து அடியாராக்கி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இப்பேற்பட்ட ஒரு தியாக வாழ்க்கை, தவ விளக்கு, தூண்டு தவ விளக்கும்பார் சேக்கிழார். நினச்சி பார்த்தா கண்ணிலிருந்து கண்ணீர் வரும். அந்த அம்மையார் வந்து அந்த நந்தவனம் கெடில நதி பக்கத்தில் இருந்தாலும் அங்கே போய் அந்த நீர் கொண்டு வந்து நந்தவனத்துக்கு அந்த நீரை விட்டு அந்த மலர்களை எடுத்து கொண்டு வந்து பெருமானுக்கு மெழுகி அழகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏற்றி புகழ்ந்து பாடி தன்னுடைய தம்பியை வரவைத்து எப்பேற்பட்ட மிகப்பெரிய ஒரு சாதனை பெண்மணி. இவங்கெல்லாம் 63 வரலையேன்றதெல்லாம் நம்மளுக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கும். இந்த அம்மையார் வந்து நீண்ட காலம் வாழ்ந்து சைவப்பணியை செய்து அதன் பிறகு இறைவனோட திருவடியை அடைந்தாள். அந்த நாள் வந்து இந்த நாள் நீண்ட காலம் தவம் செய்து, தவம்தான் சித்தம் சிவமாக்கி செய்தனவே தவமாக்கும். சித்தத்தில் சிவத்தை வைத்து விட்டால் என்ன செய்தாலும் தவம்தான். அந்த மாதிரி தவத்தை செய்து அந்த அம்மையார் சிவத்தை சார்ந்தார்கள். அந்த நாள் இந்த நாள் இனிய நாள் நன்னாள் பொன்னால் பேசாத நாளெல்லாம் பிரபா நாளைங்கிறது அப்பர் பெருமானுடைய அருள்வாக்கு. அந்த வகையில் இன்று நாம் திலகவதியாருடைய அருள் வரலாற்றையும் அவரோடு இணைந்து அவருடைய உடன் பிறந்த சகோதரராகிய மருள்நீக்கியார் என்று சொல்லக்கூடிய திருநாவுக்கரசர் அவருடைய அருள் வரலாற்றையும் சிந்தித்தோம். அதற்கு துணை செய்த குருவர்களுக்கும் திருவருளுக்கும் அடியார் பெருமக்களுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் கூறி நிறைவு செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.